பெரையா மீன், வெலை மீன், பாலை மீன், பாறை
எல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க. போடுறாங்க. இதில் ஒரே ஒரு கிழக்க மீனை மட்டும் நம்ம வாங்கியாச்சு. கரெக்டாக லைட் ஹவுஸுக்கு ஆப்போசிட்லேயே ஹோட்டல் அஜிதா. இங்கே செமையாக இருக்கும் ஆல்ரெடி. பாருங்க, என்னென்ன மீனுக்கா இருக்குது இதில்? என்னென்ன மீன் போட்டுக்கிறீங்க?
பெரையா மீன், வெலை மீன், பாலை மீன், பாறை
எல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்க. எவ்வளோ மீன்?
மீன் இது சாப்பாட்டுக்கு வரேன்னு சாப்பாட்டோட 120 ரூபா வரும்.
ஒரு சாப்பாடு 120 ரூபா.
எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா இறாலு, கனவா, நண்டு எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்குது.
பெரிய மீன்கள் இருக்குது.
ஓகே, இதுவுமே நீங்கள் இங்கே சாப்பிட்டுக்கலாம்.
இன்னும் பாறை, சட்டை, பசந்தி, பசந்தி, வெலை மீன், இறால் இருக்கு.
இதில் விலமீன், இது கருமுரல், இது வந்து நீங்கள் கேட்டால் பொரிச்சு தந்துடுவீங்க. இதை எடுத்து தனியாக.
கேட்டால் போட்டு
சரி சரி சரி. அக்காக்களில் ஒரு பெரிய விலை மீனை வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்தாச்சு. க்ளீன் பண்ண போறிய? வாங்க, க்ளீன் பண்ணுறது எடுத்து. நல்ல நீல வாய் விலை மீன் இது. விலை மீனில் ரெண்டு சைஸ் இருக்குங்க. இது வந்து வாய் நீளமாக உள்ளது. இது எவ்வளோமா மீன்?
இந்த மீன் 400
400 ரூபாயா?
விலைக்கு தானே வாங்குறேன்.
பிடிச்சிட்டு வர மீன்லாம் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக அங்கக்குள்ளேயே க்ளீன் பண்ணி கையோடய பொரிச்சு தந்துடுவாங்க.
இல்லை இல்லை,
சரி சரி. முடிஞ்சிச்சு, வெட்டி முடிஞ்சிச்சு. இப்போ க்ளீன் பண்ணி இதில் என்னென்னமா மசாலா தடவுறிய?
சில்லி பவுடரு, மஞ்சத்தூள், உப்பு தான்.
அவ்வளோதான். ஓகே, இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டியே?
இறாலுங்களுக்கு தான் இஞ்சி.
சரி, உப்பு, அடுத்து
லெமன் உள்ளே புழிஞ்சு.
லெமன் போட்டுக்கிறிய. ஓகே, மிளகாத்தூள்
உங்களுக்கு காரம் கம்மியாக.
மீடியமாக போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக போட்டுட்டிய. இது வந்து நம்ம வாங்கின மீனை தனியாக பொரிச்சு எடுக்கணும். ஒரு சைடு பொரிஞ்சிருச்சு, மற்ற சைடு திருப்பி போடுறாங்க. இதில் ஒரே ஒரு கிழக்க மீனை மட்டும் நம்ம வாங்கியாச்சு. அது கிழக்கம் தானே சொல்கிறது இந்த ஊரில். சில ஊரில் கிழங்கான்னு சொல்லுவாங்க மெட்ராஸ்லாம். ஒரு ஃபுல்லாக ஒரு விலை மீனாக கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ இருக்கும் அந்த மீன். அப்படியே பொரிச்சு க்ளீன் பண்ணி பொரிச்சு எடுத்தாச்சு. சரியான சூடாக இருக்குது.
சின்ன பீஸ்.
எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக ஆவி பறக்குது.
ஆவி பறக்குது.
மீன் எப்போதுமே பொரிச்சோன்னு அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
ம்.
செம்மையாக இருக்கும். வீட்டில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் உப்பு போட்டு ஊற வைப்போம். இங்கே வந்து உடனே ரெடி பண்ணி தந்தனால சுட சுட மீன் சாப்பிடலாம்டா நீங்கள் அஜிதா கடைக்கு வரலாம்.
வேற லெவல், செமையா இருக்குயா, செமையா இருக்கு. ம்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தனுஷ்கோடி லைட் ஹவுஸ்க்கு ஆப்போசிட்டில் உள்ள அஜிதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹோட்டலில் நம்ம லைவாக அங்கனக்குள்ளே மீனை வாங்கி பொரித்து சாப்பிட்டோம். உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த லைனில் நிறைய கடைகள் இருக்குது. இவங்க கடையை நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. நீங்கள் தனுஷ்கோடி போனீங்கன்னா கண்டிப்பாக இவங்க கடையில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான பல வகையான மீன்கள் வச்சுருக்காங்க. நம்ம எந்த மீனை கேட்குறோமோ அதை வந்து அவங்க பொரிச்சு தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் லஞ்சுமே மீன் சாப்பாடுமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.